மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஒருபோதும் நம்பவே கூடாத இரண்டு ராசிகள். நீங்க எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலுமே இந்த இரண்டு நபர் உங்க மனசுல காயத்தை ஏற்படுத்திடுறாங்க. வெளிய பாசமா நடிச்சு உள்ள வந்து அவங்களுடைய துரோகம் மறைஞ்சிருக்கு. என்ன நடந்தாலுமே நீங்க எடுக்கிற ஒரே முடிவு அதுதான் உங்களுடைய ஃபியூச்சரையே மாத்தும். இது யாரு, ஏன், எப்படி, இந்த பதிவை முழுமையா கேளுங்க. இந்த பதிவு மிதுனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி அன்பர்களே, மங்களகரமான வாழ்க்கையில மகத்தான வெற்றிகளை நீங்க பெறணும் அப்படின்னு உறுதியோடு இருக்கிறீங்க. கரெக்டு தானேங்க? மிதுன ராசி அன்பர்களே, கண்டிப்பா வந்து உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்காரு. அவர் என்ன நினைப்பாரு? உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும், உங்களுக்கு வந்து எந்த கஷ்டமும் வரக்கூடாது, உங்களுக்கு பண பிரச்சனை வரக்கூடாது, நீங்க வந்து நிறைய கடன் வாங்கக்கூடாது அப்படின்லாம் வந்து உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு தான் நினைப்பாரு. அதே வகையில தான் இப்போ உங்களுக்கு இந்த பதிவை நான் சொல்ல போறேன். நீங்க யாருக்கிட்ட கவனமா இருக்கணும்? நீங்க எவ்வளவுதான் வந்து அறிவுபூர்வமா ஆராய்ச்சி பூர்வமா வாழ்க்கையை நடத்தினாலுமே சில இடத்துல நம்பிக்கை துரோகம் அப்படின்ற அடிப்படையில தோல்விகளை சந்திச்சிடுறோம். அந்த தோல்வியிலிருந்து வெளியே வர்றதுக்குள்ள படாத பாடுபட்டுறாங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. இந்த கால் வைக்கிற இடத்துலலாம் கண்ணி வெடின்னு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரிதான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கூட இருக்கவங்கள யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, நம்மளை வந்து யாரு வந்து கீழே தள்ளி விடுறாங்க, கீழே விழுந்தா நம்மளை யாரு தூக்கி விடுவாங்கன்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு கண்மூடித்தனமா வெளுத்ததெல்லாம் பாலு, எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. கண்டிப்பா வந்து மிதுன ராசி அன்பர்களே, இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். உங்களை வந்து நல்லா இரு அப்படின்னு ஒருத்தர் சொல்றதை விட நல்லா இருந்துடுவானோ அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கவங்க தான் அதிகமா இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க வந்து பணம் சம்பாதிக்கிறது உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, ஆனா உங்க பக்கத்துல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிடும் இவ்வளவு காசு இவங்க சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எப்படி வந்து அவங்களுக்கு தெரியுது? ஏதாவது சிப்பு ஏதாச்சும் வச்சு பாக்குறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு தோணும். இந்த சிப்பு இருக்கு அப்படின்னு சொன்ன மாதிரி கையில ஏதோ நம்ம ஒட்டி விட்டுட்டு உங்ககிட்ட எவ்வளவு காசு இருக்கு அப்படின்றது அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி நிர்பந்தத்துலதான் இந்த மிதுன ராசிக்காரங்க இருக்கீங்க. உண்மைதானுங்க. இன்னைக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்தெந்த ராசி கிட்ட கவனமா இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சாலே போதும், உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. ரொம்பவே அறிவா அறிவானவங்க, புத்திசாலிங்க, ஒரு சந்தர்ப்பத்துக்கு காத்துக்கிட்டு இருப்பாங்க, இல்ல இருக்கிற சந்தர்ப்பத்தை அவங்களுக்கு சாதகமா மாத்திப்பாங்க. இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத விட அவங்க என்ன நல்லது சொன்னாங்க அப்படின்றத பார்க்கக்கூடியவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. கோவப்படுவாங்க, ஆனா வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க. இவங்க கோவப்பட்டிருக்காங்களா அப்படின்றது தெரியவே தெரியாது. அதுதான் மிதுன ராசி. இப்போ இவங்க சிரிக்கிறாங்க அப்படின்னா இதுல ஒரு ஆபத்து இருக்கும். மிதுனத்தை உணர்ந்தவர்கள் இதை புரிஞ்சுப்பாங்க.
ஏன்னா சொல்லுவாங்க இல்லைங்களா, பேசு பேசு அப்படின்ற மாதிரி. அத மாதிரிதான் இது. நீ வந்து இது பேசுற நேரம் நான் கேக்குற நேரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கும் பேசுற நேரம் வரும் அப்படின்றத அர்த்தம். இதை சூட்சமா சொல்றதுதான் இந்த மிதுன ராசி அன்பர்களா இருக்காங்க. ஏன்னா இந்த கணக்கு சரியாக போடக்கூடியவங்கள்ல இந்த மிதுன ராசிக்காரங்க தான். இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் பல பேர் மிதுன ராசியில பிறந்தவங்க அரசாங்க உத்தியோகத்துல இருப்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா குரு ஆசானாக இருப்பாங்க, சில பேர் கணித துறைகள்ல இருப்பாங்க. இது மிதுன ராசிக்கே உரியது. இன்னும் ஒரு சிலரை பார்த்தோம் அப்படின்னா மிதுனத்துல பிறந்தவங்க மத்தவங்களுக்கு உதவியும் செய்வாங்க, சேவிங்ஸ் பண்றதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. சேவிங்ஸ் அப்படின்றது இயல்பாகவே மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் எங்க கவனமா இருக்கணும்? புகழ் புகழ் பெயர் கௌரவம். உங்களுக்கு யாராவது டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க இறங்கிடாதீங்க. உங்களை பாராட்டுறாங்க அப்படின்னு இறங்கிடாதீங்க. உங்களுக்கு பெயர் புகழ் எது வேணா கிடைக்கட்டும், அது மட்டும் கிடைக்கட்டும், நீ எல்லாம் எனக்கு கொடுக்க வேணாம், மக்கள் கொடுப்பாங்க, கடவுள் கொடுப்பாரு அப்படின்னு விட்டுருங்க. இப்படி நினைங்க. ஏன்னா உங்களுக்கு சூரியன் பகை. ஏன்னா இப்போ கிரகங்கள் வந்து இருக்கு, கிரகங்கள்ல உங்களுக்கு உங்க ராசிக்கு சாதகமான கிரகங்கள், சாதகம் இல்லாத கிரகங்கள்னு இருக்கு. அந்த கிரகத்துக்கு சாதகம் இல்லாத கிரகத்துக்கு உரிய ராசிகள் கிட்ட நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். உங்களுக்கு வந்து சூரியன் பகை அப்படின்றதால பெயர் புகழ் இந்த கௌரவம் இதுக்கெல்லாம் தனியா நீங்க செலவு பண்ணாதீங்க, அதெல்லாம் வேஸ்ட். சில பேர் வந்து படிப்பு செலவு அதிகமா பண்ணுவாங்க, ஆனா உங்க திறமை உங்களுக்கு வெளிப்படும். நீங்க ஜீரோவா இருந்தாலுமே பக்கத்துல ஒண்ணு இந்த பக்கம் வந்து உட்காந்துரும். அந்த ஒண்ணு எப்போ வந்து உட்காருதோ அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு ஜீரோ வரும், இங்க ஒரு ஒண்ணு வரும், இங்க வந்து ஜீரோ வரும், இப்படி உங்களை உயர்த்தி போய்கிட்டே இருக்கும். ஆனா நீங்க பணம் காசு கொடுத்துதான் ஒரு விஷயத்துல முன்னேறி வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வராது. சந்திரன் உங்களுக்கு நட்பு, மனோகாரகன் நட்பு. அப்போ ஆராயக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கு. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா காது கேட்காத மாதிரியே இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ காது அவங்களுக்கு நல்லாவே கேட்கும். கேட்காம இருக்கிற மாதிரி இருந்தாதான் முன்னுக்கு வர முடியும். இந்த தவக்கலை கதை சொல்லுவாங்க பாத்தீங்களா, காது கேட்கல, எல்லா தவக்களும் வந்து மாடிக்கு ஏறிச்சு, எல்லா தவக்களையும் வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேச்சு எல்லாமே வந்து கீழே விழுந்துருச்சு. ஆனா ஒரு தவக்களை மட்டும் மாடியிலே இருந்துச்சு. காரணம் என்னன்னா அந்த தவக்களுக்கு வந்து காது கேட்கல, அதனால மத்தவங்க பேச்ச கேட்கல அப்படின்னு காரணம் சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் மிதுனம் வந்து காது கேட்காத மாதிரி அந்த இடத்துல இருந்துக்கோங்க, அதுதான் அவங்களுக்கு நல்லது. கரிச்சு கொட்டுவாங்க எல்லாருமே வந்து, அதெல்லாம் வந்து காதுலயே வாங்கிக்காதீங்க. பேசுறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும், போட்டுறவங்க போட்டுட்டோம், தூட்டுறவங்க தூட்டட்டும், போகட்டும் நித்திய கிருஷ்ணனுக்கே அப்படின்னு விட்டுருங்க. ஏன்னா இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அப்படி இருக்கும் பொழுது மிதுனம் அப்படின்றவங்க ஒரு புதன் ஆட்சி பெற்றவங்க. அப்ப புத பகவான் ஆட்சி பெற்ற ஒரு ராசி, ஆராய்ச்சி அறிவு திறமை கொண்டவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். தகுதி வந்து கம்மியா இருந்தாலுமே வளர்ச்சி வந்து அதிகமாகவே இருக்கணும். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அது உங்களுடைய நுண்ணிய புத்தியினால் வரக்கூடிய வளர்ச்சி.
சமயோஜன புத்தி இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்கு. இனிமே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சமயோஜித புத்தியை அதிகமா யூஸ் பண்ணிக்கணும். குரு நட்பு. ஸோ தேவையான நேரத்துல நல்ல நண்பர்கள் உதவுவாங்க, நல்ல குருமார்கள் உதவுவாங்க. யாருமே பார்க்க முடியாத பேச முடியாத நண்பர்கள் கிட்ட கூட உங்களால பேச வைக்க முடியும். நிறைய விஐபிக்கு நீங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பீங்க, நீங்களே விஐபி ஆவீங்க. உங்களுடைய வளர்ச்சி நாளுக்கு நாள் முன்னுக்கு வந்துகிட்டே இருக்கும். குழந்தைங்க விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணுங்க. ஆண் பிள்ளைகள் பெற்றுக்கும் பொழுது அவங்கள நீங்க பத்திரமா பாத்துக்கணும். அதுவும் இல்லாம உடல் நலத்துல நீங்க கவனமா இருந்துக்கணும் மிதுன ராசி அன்பர்களே. முக்கியமா குடும்பம் குடும்பம் அப்படின்னு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சில பேர் மிதுன ராசி அன்பர்கள் பொது வாழ்க்கைக்கே தன்னை அர்ப்பணிச்சுதான் நினைச்சுப்பாங்க. அதனால குடும்பத்தை வந்து மறந்துடுவாங்க, குடும்பம் வந்து கஷ்டப்படும். அப்போ பொது வாழ்க்கையும் பார்த்துக்கோங்க, குடும்பத்தையும் பார்த்துக்கோங்க. சுக்கிரன் நட்பு பெற்றிருக்கிறதால பொருளாதார உயர்வு இருக்கும். தேவையான இடத்துல பொருளாதாரம் இருக்கும், சேவிங்ஸ் பழக்கம் இருக்கும். அது இல்லைன்னா இனிமே ஏற்படுத்திக்கோங்க. போஸ்ட் ஆபீஸ்லயோ பேங்க்லயோ ஒரு அமௌண்ட் மந்த்லி உங்க பட்ஜெட்ல இருக்க மாதிரி, கஷ்டம்தான், மாசம் மாசம் நான் பதினஞ்சாயிரம் தான் சம்பாதிக்கிறேன், எப்படி என்னால போட முடியும் நீங்க நினைக்கலாம். நூத்தி ஐம்பது ரூபாவாவது நீங்க வந்து சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மிதுனராசிக்காரங்களே, நூத்தி ஐம்பது ரூபாய் நீங்க சேர்க்க ஆரம்பிச்சீங்கன்னா பத்து மாசம் கழிச்சு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ அது பெரிய காசு தானேங்க. நீங்க வந்து மாசம் நூத்தி ஐம்பது ரூபாய் சின்னதுதான். சேர்க்கிற பழக்கம் உங்களுக்கு வரணும். பணத்தை எண்ற பழக்கம், பணத்தை நேசிக்கிற பழக்கம் வரணும். நீங்க வந்து உதாசீனப்படுத்திடாதீங்க மீனராசிக்காரங்களே. பணத்தை நேசிக்கணும், அப்பதான் உங்களுக்கு அது உங்க பக்கத்திலேயே இருக்கும். நீங்க வந்து பச்சை நிறம் அதிகமா பயன்படுத்தலாம். அதுக்கு பிறகு வெள்ளை நிறமும் அதிகமா பயன்படுத்தலாம். சனி பகவான் சிறப்பா இருக்காரு உங்க ராசியில, கவலைப்பட வேணாம். ஆயுள் பலம் இருக்கும். எந்த வியாதி வந்தாலுமே உங்களுக்கு உடனே விலகிடுங்க. ஒரு விபத்தே நடந்தா கூட முடியாத மாதிரி போகும், ஆனா ஈஸியா நீங்க வெளியே வந்துடுவீங்க. கடவுள் வந்து உங்க பக்கம் இருந்துகிட்டே இருக்காரு, உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. ராகு கேது நட்பு உங்களுக்கு வந்து திட்டகரமா யாருமே எதிர்க்க முடியாது. உங்களுக்கு யாராவது கெடுதல் பண்ணணும்னு நினைச்சா கூட பண்ணவே முடியாது, கெடுதல் பண்ணவே முடியாது. அப்போ என்னன்னா கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு, பாதகமா இல்லை. தெய்வ பலம் பரிபூரணமா இருக்குங்க மிதுன ராசிக்கு. மிதுன ராசிக்கு புதனுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு. அதனால திருவெண்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க வந்து திருவெண்காடு போயிட்டு நீங்க ஒரு வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மிதுன ராசிக்கு திருவெண்காடு மயிலாடுதுறை மாவட்டத்துல அவசியம் போயிட்டு ஒரே ஒரு முறை வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, நாராயணன் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. வாதத்தை தவிர்த்துக்கோங்க. வாதத்தை தவிர்த்தால் பிடி உங்ககிட்ட இருக்கும். பிடிவாதத்துல உங்களால ஜெயிக்க முடியாது. பிடிவாதம்னும் பொழுது வார்த்தை விட்டுக்கிட்டே இருப்பீங்க, அப்போ பாதிச்சுக்கிட்டே இருக்கும். எதிரில் இருக்கவங்க அவங்கள புத்திசாலின்னு நினைச்சு உங்களை முட்டாளாக்குவாங்க. ஒரு நிமிஷம் நான் முட்டாளா இருக்கேன், நீ வந்து புத்திசாலியா இருந்துக்கோ அப்படின்னும் பொழுது பேச்சு வந்து இருக்காது. பேச்சு அவங்க நினைப்பாங்க, பிடி நம்ம கையில இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, ஒரு காலகட்டத்துல மத்தவங்க மேல நீங்க அதிகமா அன்பு செலுத்தக்கூடியவங்களா மாறி இருப்பீங்க.
அதீதமான அன்புகள், அதாவது அக்கறை உள்ளவர்களாக. ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க பாவம் நினைப்பீங்க. ஆனா மிதுனராசி அன்பர்களே, ஒரே ஒரு விஷயம், எல்லாத்துலயுமே நீங்க காரியமா இருங்க. ரொம்ப இறக்கப்பட்டு எல்லாருக்கும் உதவி பண்றேன் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. அவங்க கிட்ட வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், பண்டவமாட்சி முறை மாதிரி நான் உனக்கு இதை கொடுத்தா நீ எனக்கு செய்யணும் அப்படின்ற மாதிரி இந்த பழக்கத்தை நீங்க ஏற்படுத்திக்கோங்க. அது உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். ஏன்னா இந்த காலத்துல சில பேர் உதவி அப்படின்ற பேர்ல உதவியை வாங்கிட்டு உங்களை வெறும் கையா விட்டுட்டு போயிடுவாங்க. ஏமாந்து நீங்க நிப்பீங்க. சரிங்களா? ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஆணித்தரமா ஒரு விஷயத்த நினைச்சீங்க அப்படின்னா அதை உங்களால செயல்படுத்த முடியும். முடிவா நினைங்க, அது உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிரும். விருப்பமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஏதாவது விரும்புனீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். சாப்பாடு விரும்புனீங்கன்னா கிடைக்கும். காதல் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். விருப்பமில்லாத ஒரு விஷயத்தை நீங்க இறங்குனீங்கன்னா அது உங்களுக்கு நடக்காது. மன உளைச்சலுக்கு நீங்க ஆளாகிடுவீங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரிஞ்சது இதை நான் சொல்றேன். நீங்க வெள்ளை நிறம் அதிகமா பயன்படுத்துங்க, பச்சை நிறம் நீங்க பயன்படுத்துங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க மிதுனராசி என்பவர்கள் உங்களுடைய புகழ், பெயர், கௌரவத்துல ரொம்ப ரொம்ப நீங்க கவனமா இருந்துக்கணும். ஏன்னா அது உங்களுக்கு தானாவே வரும். அது வருது அப்படின்றதுக்காக நீங்க ஆட வேண்டாம். நிச்சயமா உங்களுக்கு உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். எதை நினைச்சும் நீங்க வந்து பயப்படவே தேவையில்லைங்க. ஏன்னா நீங்க வந்து யாருக்குமே எந்த கெடுதலும் பண்ணலை அப்படி இல்லைங்களா? நீங்க வந்து கவனமா இருக்கக்கூடிய இரண்டு ராசிகள் என்னென்ன ராசிகள் அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க கடகராசி கிட்டையும் மீன ராசி கிட்டையும் ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. மீதி இருக்க ராசிகள் கூட ஓரளவுக்கு உங்களுக்கு சுமூகமாகவே இருக்கும், பயப்பட தேவையில்லை. ஆனா இந்த இரண்டு ராசிகள் கிட்ட கொஞ்சம் பேசும் பொழுதும் சரி, ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை, பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லாத்துலயுமே நீங்க வந்து கொஞ்சம் கவனமா இருக்கு இருந்துக்கணும். ஏன்னா சில சமயத்துல துரோகங்களை சந்திக்க கூடும். மற்றபடி உங்க வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் கண்டிப்பா உங்களை வந்து சேருங்க. நம்ம சேனல்ல நிறைய பயனுள்ள தகவல்கள் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா மறக்காம போயிட்டு பாருங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.